ஆமா, அந்த சத்தியம் டிவில ஆசிரியரா இருக்கார் அரவிந்தாக்ஷன். இப்ப என்ன அவருக்கு? ஆமா, ஏற்கனவே ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ட்வீட் போட்டதும் இல்லாம கேஸ் வேற போய் போட்டிருக்கார். நம்ம மோடிஜி நாடு முழுக்க சுத்தி சுத்தி ராப்பகலா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி போதை பொருள் எல்லாம் கடத்துறவா எல்லாரையும் லபக்கு லபக்குன்னு புடிச்சு அந்த போதை மருந்தெல்லாம் சீஸ் பண்ணி வச்சிருந்தாரு பாருங்க குடோன்ல. இந்த அரவிந்தாக்ஷன் என்ன பண்ணிவிட்டார், குடோன்ல இருக்கிற போதை பொருளுக்கும் நம்ம ஜியோட அரசு கொடுத்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய போதைப் பொருள் கணக்குக்கும் tally ஆகல. 70,000 கோடி ஹெராயினை காணும், அதனுடைய மதிப்பு 5 லட்சம் கோடி ரூபாய், எங்க போச்சு அப்படின்னு ட்வீட் போட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் கேஸும் போட்டு விட்டார். நம்ம ஜியோட சும்மா இல்லையே, உடனே நடவடிக்கை எடுத்துவிட்டார். காணாம போன ஹெராயினை தேடல, இந்த ரிப்போர்ட்ல இருந்த நம்பர்ஸ மாத்தி விட்டார். இப்ப அதனால என்னாச்சு, குடோன்ல இருக்க கணக்கும் ரிப்போர்ட்ல இருக்க கணக்கும் tally ஆயிடுத்து.